ஓம் நமச்சிவாயா. PASHU TAMIL ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். குரு வளையம் என்றால் என்ன? அப்ப ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவானது ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பத்தில் இருந்தால் அதற்கு குரு வளையம் என்பார்கள். இந்த நான்கு வீடுகளில் குரு பகவான் இருந்து திசை நடத்தும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் ஒரு செல்வம் செல்வாக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அந்த குரு பகவானை உங்களுடைய லக்னத்திற்கு யோகக்கார கிரகம் பார்த்தாலோ அல்லது யோகியின் நட்சத்திரத்தில் அமர்ந்து இருந்தாலோ குருவலயம் உங்களுக்கு மிகப்பெரிய தன யோகத்தை அதனுடைய திசா புத்தி காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் ஒரு ஜாதகத்தில் குருவலயம் இருப்பது சிறப்பு. என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களே, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.